லிப்ஸ்டிக் பெண்களின் அழகை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அதன் நிறம் அவர்களின் பெர்சனாலிட்டியை பற்றி நிறைய சொல்கிறது. தற்போது பெண்களால் பயன்படுத்தப்படும் நான்கு பொதுவான மற்றும் விருப்பமான லிப்ஸ்டிக் நிறங்கள் உள்ளன. இதில் ரெட், பிரவுன், நியூட் மற்றும் pink ஆகியவற்றை தான் இங்கே personality டெஸ்டில் பார்க்க இருக்கிறோம். நமக்கு பிடித்த நிறம் நம்முடைய மனநிலையையும் பெர்சோனாலிட்டியை வெளிப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. உங்களுக்கு பிடித்த லிப்ஸ்டிக் நிறம் உங்களை பற்றி என்ன சொல்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ரெட் லிப்ஸ்டிக்: ஒரு பெண் ரெட் லிப்ஸ்டிக் விரும்பினால் அவள் மிகுந்த உற்சாகத்துடனும் ஆர்வத்துடன் காணப்படுவாள். மேலும் அவள் மிகவும் தைரியம், நம்பிக்கை, உறுதி மற்றும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பாள். அவர்கள் எப்போதும் தன்னை பற்றி அறிந்திருக்க கூடியவராக இருப்பார். வீட்டிலேயே இருந்தாலும் வெளியில் செல்லும் நேரமாக இருந்தாலும் அவர்களின் துணை அல்லது அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு எப்போதும் பிடித்த நபராக இருப்பார்கள். அவர்கள் துணிச்சலான நடவடிக்கைகளை எடுப்பதிலும் இயற்கையாகவே லட்சியம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் தாங்கள் விரும்பியதை பெறுவதற்கு கிடைக்கும் வாய்ப்புகளை ஒருபோதும் தவறவிட மாட்டார்கள். நியூட் லிப்ஸ்டிக்: ஒரு பெண் நியூட் லிப்ஸ்டிக் விரும்புவது அவள் மிகவும் உன்னதமானவர் மற்றும் அதிநவீனமானவர் என்பதை வெளிப்படுத்துகின்றன. நியூட் லிப்ஸ்டிக் போடுபவர்கள் மிகவும் இரக்கமும் தாராள குணமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் லேசான இதயமும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். அவர்கள் வெளித்தோற்றத்தில் பார்ப்பவர்களுக்கு கடினமானவர்களாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் இவர்கள் இனிமையான மற்றும் வேடிக்கை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் இவர்கள் எளிதில் எரிச்சல் அடையக்கூடியவர்களாகவும் சில சமயங்களில் திமிர் பிடித்தவர்களாகவும் இருப்பார்கள். pink லிப்ஸ்டிக்: ஒரு பெண் pink லிப்ஸ்டிக் விரும்பினால் அவள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் குழந்தைத்தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் அப்பாவியாகவும் நேர்மறை உணர்ச்சிகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் விருந்துகளில் சிரிக்க வைப்பவர்களாகவும் கேலி செய்ய விரும்புபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சமூக இயல்புடையவர்களாகவும் சாகசகத்தை விரும்புவராகவும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் புதிய நண்பர்களை உருவாக்கவும், புதிய நபர்களை சந்திக்கவும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். பிரவுன் லிப்ஸ்டிக்: ஒரு பெண் பிரவுன் லிப்ஸ்டிக் விரும்பினால் அவள் மிகவும் நம்பிக்கையான, வலிமையான, புத்திசாலியான மற்றும் தனித்தன்மை வாய்ந்தவராகவும் இருப்பார்கள். அவர்கள் நகைச்சுவை உணர்வை கொண்டவராகவும் பேசுவதற்கு அன்பான நபராகவும் இருப்பார்கள். மேலும் பிறருக்கு உண்மையானவர்களாகவும் போலி உணர்ச்சிகளை விரும்பாதவர்களாகவும் இருப்பார்கள். முக்கியமாக அவர்கள் பாரம்பரியங்கள் மற்றும் குடும்ப மதிப்புகளை நிலைநிறுத்த விரும்பும் ஒரு நபராகவும் இருப்பார்கள்.